ஆம், உலகில் பல பென்குயின் இனங்கள் அழிந்து வருகின்றன. அவற்றில் பதினெட்டு பென்குயின் இனங்கள் அழியும் நிலையில் உள்ளன. பென்குயின் பல அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கின்றன. காலநிலை மாற்றம், வணிக மீன்பிடித்தல், மாசுபாடு ஆகியவை மிகவும் முக்கியமானதாகும். ஆப்பிரிக்க பென்குயின் எண்ணிக்கை தொண்ணூத்தைந்து விழுக்காடு குறைந்துள்ளது. தற்போதைய ஆராய்ச்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் ஆப்பிரிக்க பென்குயின் இனங்கள் அழிந்துவிடும் என்று கூறுகின்றன. அண்டார்டிக் பென்குயின் அதிகாரப்பூர்வமாக அழியும் நிலையில் இல்லை என்றாலும், சில விஞ்ஞானிகள் அவை எதிர்காலத்தில் அழிந்துவிடும் என்று கவலைப்படுகிறார்கள்.